நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வத்தடை, பணத்தடை, இந்த மாதிரி ஏதாவது தடைகள் உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த ஆலயத்துல, அதாவது மாங்காட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணகாளி வெற்றி கோவில், இந்த ஆலயத்துல பணத்தடையை நீக்கிறதுக்காக ஸ்ரீ மகாலட்சுமி பூஜை, ஸ்ரீ மகாமேரு பூஜை, ஸ்ரீ யந்திர பூஜை ரொம்ப சிறப்பா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பண்றாங்க. உங்களுக்கு பணத்தடையோ செல்வத்தடையோ இல்ல வீண் விரயமாகுது, நிறைய கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், செல்வம் வந்து எனக்கு தங்கலை அப்படின்றவங்க கண்டிப்பா இந்த பூஜையில வந்து சுவாமி செய்யக்கூடிய இந்த அற்புதமான பூஜையில வெள்ளிக்கிழமை நீங்க வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான தடைகள்லாம் நீங்கும். இன்னைக்கு அது சம்பந்தமான ஒரு கேள்வி தான் நான் கேட்க போறேன். வணக்கம் சாமி.
வணக்கம்மா.
சாமி, இன்றைய கேள்வி, இப்போ நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரொம்ப அழகா அந்த பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அது சம்பந்தமான கேள்விதான். இப்ப நமக்கு பணத்தடை நீங்கணும் அப்படின்னா நம்ம எளிமையா என்ன மாதிரி பூஜை செஞ்சுக்கலாம்?
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். கடன்கள் தீர்ந்து வளங்கள் பெருக, செல்வங்கள் நிலை பெற என்ன கே பண்ணலாம், என்ன மாதிரி பூஜைகள் கேட்டிருக்காங்க. தெய்வங்களை வணங்குறதோ லக்ஷ்மியை வணங்குறதோ நிச்சயமாக அது கடன்களை தீர்த்துக்கு தான், செல்வங்களை பெருக்கிறது தான், தொழில் வளர்த்துறது தான் நம்ம பூஜை பண்ணுறோம். அது இந்த தெய்வங்கள்ன்றத லக்ஷ்மியை நம்ம சொல்லுவோம், குபேர லக்ஷ்மியெல்லாம் சொல்லுவாங்க, நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். லக்ஷ்மி பூஜை வெள்ளிக்கிழமையில் பண்ணணும் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா. ஆனால் உன்னதமான ரொம்ப உயர்ந்த பழமையான வேத சாஸ்திரங்கள் இருக்கிற பூஜை என்னென்னா ஸ்ரீசக்கரம். ஸ்ரீசக்கரம்னா நிறைய பேர் ஸ்ரீசக்கரம் வச்சா பணம் வந்துடும், ஸ்ரீசக்கரம் வச்சுக்கலாமான்னு கேட்பாங்க. ஆனால் ஸ்ரீசக்கரத்தை வழிபடுறதுக்கு ஒரு தனி யோகிதை வேணும். என்னென்னா ஸ்ரீ வித்யா உபாசனை வாங்கி குருவிட்டிருந்து அந்த உபாசனைப்படும் மந்திரங்களை பெற்று அந்த மந்திரங்களை மனனம் செய்து அதற்கான ஒழுக்க நியமனங்களை இருந்து அந்த ஸ்ரீவித்யா பூஜை செய்கிறது ஒரு விஷயம். அது மகா மேருவாக இருந்தாலும் சரி, ஸ்ரீ சக்கரமாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே ஒன்று தான். ஸ்ரீ சக்கரம்ன்றது ஒரு வரைபடம், மகாமேருன்றது அது முழு வடிவம். ஸோ அதுக்குள்ளே நம்ம போக தேவையில்லை. அப்படி அந்த கஷ்டங்கள் தீரணும், கடன்கள் தீரணும், லக்ஷ்மி நமக்குடைய கடாட்சியம் கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக ஸ்ரீசக்கரம் தான். ஸ்ரீசக்கர வாசினி தான் பேர் ராஜராஜேஸ்வரிக்கு இல்லை மகாலட்சுமிக்கு. என்ன பேருனா ஸ்ரீசக்கரத்தில் அவன் வாசம் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே புவனேஸ்வரி ஆகம வேத கலாமய ரூபிணி அகில சராட்சர ஜனனி நாராயணி, ஆகம வேத சர்வ சாஸ்திரங்களும் அடங்கிய அகில சராசரத்தில் உள்ளடக்கிய தேவி எங்கே உட்காந்துருக்கான்னா பிந்து வாசினி பேர். அந்த பிந்துன்றது என்னன்னா ஸ்ரீ சக்கரத்துடைய மைய பகுதி. ஆதிசங்கரரே அந்த ஸ்ரீ சக்கரத்தில் பூஜை பண்ணி தான் மகாகாளி, மகா சரஸ்வதி, மகாலட்சுமியை தந்த பிந்து பிந்துல உட்கார வச்சு பூஜை பண்ணுறார். இதுதான் மூகாம்பிகை. மூன்று அம்பிகைகளுடைய வாசம் செய்யக்கூடிய இடம் ஸ்ரீ சக்கரம். இது ஆதிசங்கரர் நமக்கு வழிகாட்டினது. அப்படிப்பட்ட ஸ்ரீ சக்கரத்தை நம்ம பூஜை செய்யணும், உண்மைதான். ஆனால் எல்லாராலும் பண்ண முடியுமா? நிச்சயமாக மண் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. காரணம், அதற்கான ஸ்ரீ வித்யா உபாசை குருவருளால் பெற்று செய்யணும். அதற்கான நியம நிஷ்டங்கள் இருந்து செய்யணும். அப்படிப்பட்ட பூஜைகள் செய்யும்போது, ஆனால் எல்லாருமே பண்ணோம்னா அப்படி பண்ணுற இடத்துல நம்ம ஒரு பங்குதாரராக இருந்து அதில் நம்ம கலந்து கொண்டு அதற்கான பூஜைகள் செய்து நம்ம அந்த பிரசாதத்தை வாங்கலாம், அருளை பெறலாம். இன்றைக்கி நம்ம மாங்காடு ஸ்ரீ தட்சிணகாளி யோக சக்தி பீடத்தில் அந்த வாய்ப்பு அம்பாள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கா. எல்லாருக்காகவும், கஷ்டங்கள் தீர்றதுக்காக, செல்வங்கள் பெருகிறதுக்காக. இந்த பீடத்தில், தட்சிணகாளி யோக சக்தி பீடத்தில் வெள்ளியாலான ஸ்ரீ சக்கரம் மகாமேருவும் அமைக்கப்பட்டிருக்கிறது அன்னையின் பேரருளால். அந்த பூஜையை குடும்பத்தோடு வந்து அந்த பூஜையை நம்ம பண்ணும்போது அந்த குடும்பத்தின் பேராலோ, அந்த தொழிலகத்தின் பேராலோ, அந்த நிர்வாகத்தின் பேராலோ அந்த பேர்களை சொல்லி அர்ச்சித்து அதற்கான அபிஷேகங்கள் செய்து, அதற்கான மூல மந்திரங்களை சொல்லி, அதற்கான பூஜைகள் செய்து, குங்கும அர்ச்சனை செய்து, அதனுடைய பிரசாதங்களை வாங்கி அந்த குங்குமத்தை பயன்படுத்தும் போது இந்த கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் எல்லாமே பறந்து போயிடும். தீயினில் தூசாகும் செப்பவர் என்பார். அந்த தீயில் பட்ட தூசு எப்படி போயிடுமோ அதுபோல் இந்த கஷ்டங்கள். உண்மையிலே உயர்ந்த பூஜைன்னா மகாமேரு. வித்தையிலே உயர்ந்த வித்தை ஸ்ரீவித்யா வித்தைன்னு சொல்லுவாங்க ஆன்மீகத்தில். அப்படிப்பட்ட ஸ்ரீவித்யா உபாசகர்களால் கொடுக்கப்பட்ட மந்திரங்களை வாங்கி அந்த மூல மந்திரத்தை சொல்லி ஸ்ரீ மகாமேருக்கும் ஸ்ரீ சக்கரத்துக்கும் அபிஷேகங்கள் செய்து, மூல மந்திரங்களால் அர்ச்சனைகள் செய்து, அஷ்டோத்தரத்தால் குங்குமார்ச்சனை செய்து அந்த குங்கும பிரசாதத்தை குடும்பத்துக்கு கொண்டு போகும்போது செல்வங்கள் நிறையும். செல்வங்கள் நிறையும் போது க கடன்கள் தீரும். கடன்கள் தீரும்போது கஷ்டங்கள் விலகும். அப்படிப்பட்ட பூஜைகள் செய்யணும்னா இதில் இந்த என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க, தொடர்பு கொள்ளுங்கள். ரொம்ப எளிமையான, ரொம்ப பணம் செலவாக நினைக்க தேவையில்லை. ரெண்டு மூணு குடும்பம் சேர்ந்தும் செய்யலாம். வசதி வாய்ப்பும் ஒரே குடும்பத்தாரும் செய்யலாம். வெள்ளிக்கிழமை மட்டுமே அந்த பூஜை நடைபெறும். முன்பதிவு செஞ்சுக்கங்க, கேட்டுக்கங்க. உண்மையிலே கடன்கள் தீர்ந்து, கவலைகள் நீங்கி, கஷ்டங்கள் விலகி, செல்வங்கள் பெருகி, தொழில்கள் வளர இந்த பூஜை கை கொடுக்கும். இது ஏதோ கண்மூடித்தனமான விஷயம் இல்லை, நம்ம வேத சாஸ்திரத்தின் பரிபூர்ணமான உண்மை. ஆதிசங்கரர் கண்டு கொடுத்த, நமக்கு பெற்றுக் கொடுத்த ஒரு வித்தை. அந்த வித்தை அதை மந்திரங்களாக்கி அந்த மகாமேருவையும் ஸ்ரீ சக்கரத்தை வழிபடும்போது மகாலட்சுமி பேரருளை முழுமையாக பெறத்துக்கான வழி. அந்த வழியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
செல்வம் சேரணும், பணம் நம்ம கிட்ட தங்கணும், வீண் விரயம் ஆகக்கூடாதுன்னு ரொம்ப அழகா ஒரு பூஜை சொன்னீங்க. அது வெள்ளிக்கிழமை நம்ம ஆலயத்துல நடக்கிறது ரொம்பவே சிறப்பு. கண்டிப்பா பொதுமக்கள் எல்லாருக்கும் இது ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும். ரொம்ப அருமையா இருந்தது. நன்றிகள் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்து.